வணக்கம் மக்களே, அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். Welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஆறாம் வகுப்பு புத்தகத்தை எடுத்துக்கோங்க. அதில் மூன்றாவது பருவத்துக்கு வாங்க. மூன்றாவது பருவத்தில் பாலிட்டி பகுதியில் மக்களாட்சின்னு ஒரு பாடம் கொடுத்துருப்பாங்க. இந்த பாடத்தை இன்றைக்கி சிம்பிளாக ரிவிஷன் பண்ண போகிறோம். இந்த பாடத்தை நீங்கள் என்ன படிக்கல அப்படின்னாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இந்த பாடத்தில் படிக்க வேண்டியது ரொம்ப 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 கம்மி. அதை சிம்பிளாக ரிவிஷன் பண்ணிடலாம். நீங்கள் என்ன படிக்கலினாலும் பிரச்சனை இல்லை, படிச்சிருந்தாலும் பிரச்சனை இல்லை. படித்தவங்க ரிவிஷனுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க, படிக்காதவங்க இவ்வளோ தான் பாயிண்ட் இருக்குது, பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. சரி வாங்க ஒவ்வொன்றா பார்க்கலாம். முதல்ல ஒரு திருக்குறளை கொடுத்துருக்காங்க. குடிதலி கோலொச்சு மாநில மன்னன் அடிதலி நிற்கும் உலகு அப்படின்ட்டு ஒரு திருக்குறள் கொடுத்துருக்காங்க. இதை ஜஸ்ட்டு என்னன்னு பார்த்துக்கோங்க போதும், இதெல்லாம் கேட்க மாட்டாங்க. அடுத்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா, மக்களாட்சி என்பதற்கான டெஃபினேஷன் கொடுத்துருக்காங்க. மக்களாட்சி அப்படின்னா என்ன? இதை நான் சொல்லலை, ஆபிரகாம் லிங்கன் சொல்லியிருக்காரு. யார்? அமெரிக்காவுடைய முன்னாள் அதிபர். அவர் சொல்லியிருக்காரு, மக்களால் மக்களுக்காக மக்களை நடத்தும் ஆட்சி தான் மக்களாட்சி. இதை டிஎன்பிஎஸ்சியில் முந்தைய ஆண்டுகளை கேட்டிருக்காங்க. ரொம்ப பேசிக்கான பாயிண்ட் தான், பட் இதையும் கேட்டிருக்காங்க. யார் சொன்னாங்க? ஆபிரகாம் லிங்கன் சொன்னாங்க. அடுத்து மக்களாட்சி அப்படிங்கிறத இங்கிலீஷில் நம்ம என்ன சொல்லுவோம்? டெமோக்ரஸின்னு சொல்லுவோம். கரெக்டாக? டெமோக்ரஸி என்பது டெமோஸ் மற்றும் கிரேஷியா என்ற ரெண்டு கிரேக்க சொற்களுடைய கலவை. டெமோக்ரஸி என்பது ஒரு கிரேக்க வார்த்தை. ரெண்டு கிரேக்க சொல் சேர்ந்தது தான் டெமோக்ரஸி. டெமோஸ் அப்படின்னா மக்கள்னு அர்த்தம், கிரேசியானா அதிகாரம் அல்லது ஆட்சின்னு அர்த்தம். அப்போ டைரெக்டான மீனிங் மக்களின் அதிகாரம், மக்களின் ஆட்சி அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இந்த மக்களாட்சி என்பது எங்கே உருவாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, கிரேக்கத்தில் உருவாச்சு. பண்டைய கிரேக்க நாடுகளில் தான் மக்களாட்சி என்பது உருவாகியிருக்கு. இந்த மக்களாட்சியை பொறுத்த வரைக்கும் ரெண்டு டைப் இருக்குது. ஒன்று நேரடி மக்களாட்சி, இன்னொன்று மறைமுக மக்களாட்சி. மறைமுக மக்களாட்சி அப்படிங்கிறத பிரதிநிதித்துவ மக்களாட்சின்னு சொல்லுவாங்க. ரெண்டுமே ஒன்று தான். நேரடி மக்களாட்சின்னா மக்கள் நேரடியாக ஓட்டு போட்டு அவங்களுக்கு வேணுங்கிற சட்டத்தை கொண்டு வருவாங்க, சட்டம் வேணா தூக்கிடுவாங்க. சரிங்களா? எந்த முடிவாக இருந்தாலும் சரி, மக்கள் டைரெக்டாக போய் கலந்துக்கிட்டு ஓட்டு பண்ணுவாங்க. இதுதான் நேரடி மக்களாட்சி. எங்கே இருக்குது? இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா சுவிட்சர்லாந்து அப்படிங்கிற நாட்டில் தான் இருக்குது. இங்கே பாருங்களேன், ஏகப்பட்ட மக்கள் ஒன்றா திரண்டிருக்காங்களா? எதுக்காக கூடியிருக்காங்க? ஒரு சட்டம் வேணுமா வேண்டாமான்னு முடிவு பண்ணுறதுக்காக கூடியிருக்காங்க. ஒன்றை கவனிச்சிங்களா? பாப்புலேஷன் ரொம்ப கம்மி, அதனால் நேரடியாக கூடி எல்லாத்தையும் முடிவு பண்ணலாம். ஆனால் இந்தியா போன்ற நாடுகளில் இது சாத்தியமான்னு கேட்டால் சாத்தியம் இல்லை. ஏன்னா நூற்றி முப்பத்தி ஒரு கோடி பேர், கிட்டத்தட்ட நூற்றி நாற்பது கோடி பேர் தாண்டிட்டோம். நம்மெல்லாம் சேர்ந்து போய் நேரடியாக ஒன்றா கூடி சட்டம் வேணுமா வேண்டாமான்னு முடிவு பண்ணுறது சாத்தியமான்னு கேட்டால் சாத்தியம் இல்லை. அப்போ இந்தியாவில் என்ன இருக்குது? மறைமுக மக்களாட்சி இருக்கிறது.
இதை வந்து ஒரு சார்ட்டு போட்டு காட்டியிருக்காங்க பாருங்கள். இந்த சார்ட்டை பாருங்கள், உங்களுக்கே புரியும். இங்கே பாருங்களேன், மக்கள் இருக்கிறாங்க. மக்கள் ஓட்டு போட்டு சட்டம் வேணுமா வேண்டாமா அப்படிங்கிறத அவங்களே டைரெக்டாக முடிவு பண்ணுறாங்க. இது நேரடி மக்களாட்சி. எங்கே இருக்குது? சுவிட்சர்லாந்து அப்படிங்கிற நாட்டில் இருக்குது. அதுவே மறைமுக மக்களாட்சியிலையும் பாருங்களேன், மக்கள் இருக்கிறாங்க, ஓட்டு போடுறாங்க. ஆனால் யாருக்கு ஓட்டு போடுறாங்க? தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள். பாருங்கள், இடையில் ஒரு அதிகாரம் மிக்க பிரதிநிதிகள் இருக்காங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க? அவங்க தான் சட்டம் வேணுமா வேண்டாமா அப்படிங்கிற முடிவெடுக்கிறாங்க. இதுதான் பிரதிநிதித்துவ அல்லது மறைமுக மக்களாட்சி. எங்கெங்கே இருக்குது? இந்தியா, இங்கிலாந்து, அமெரிக்க ஐக்கிய நாடுகளில் இருக்குது. சரி, அப்போ நேரடி மக்களாட்சி, மறைமுக மக்களாட்சின்னு பார்த்துட்டோம். மறைமுக மக்களாட்சியிலையும் ரெண்டு பிரிவுகள் இருக்குது. ஒன்று நாடாளுமன்ற மக்களாட்சி, இன்னொன்று அதிபர் மக்களாட்சி. நாடாளுமன்ற மக்களாட்சின்னா அதாவது மக்களுடைய பிரதிநிதிகள் நிறைய பேர் இருப்பாங்க. அவங்க அங்கே போய் கலந்துரையாடி மக்களுக்கு சட்டம் வேணுமா வேண்டாமா, என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறத முடிவெடுப்பாங்க. இதான் நாடாளுமன்ற மக்களாட்சி. எங்கெங்கே இருக்குது? இந்தியா, இங்கிலாந்து போன்ற நாடுகள்லாம் இருக்குது. அதுவே அதிபர் மக்களாட்சினா மக்கள் ஓட்டு போட்டு ஒரே ஒரு அதிபரை மட்டும் தேர்ந்தெடுப்பாங்க. அவர் எல்லா அதிகாரமும் கொண்டவராக இருப்பார். அவர் தான் எல்லாத்தையும் டிசைட் பண்ணுவார். எங்கே இருக்குது? அமெரிக்க ஐக்கிய நாடுகள், கனடா போன்ற நாடுகளில் அதிபர் மக்களாட்சி இருக்குது. ஓகேங்களா? ஓகே, அடுத்தது என்ன கொடுத்துருக்காங்கன்னா, இங்கே ஒரு பாக்ஸ் கண்ணு கொடுத்துருக்காங்க பாருங்கள். ரெண்டாயிரத்தி ஏழில் ஐநா சபை ஒரு அறிவிப்பை கொடுக்குறாங்க. செப்டம்பர் பதினைந்தாம் தேதி என்பதை உலக மக்களாட்சி தினம். நல்லா பாருங்கள், செப்டம்பர் பதினைந்து என்பது உலக மக்களாட்சி தினம். இதை கேட்க வாய்ப்பு இருக்குது, நோட் பண்ணிக்கோங்க, நோட் பண்ணிக்கோங்க. சரி, ஓகே. அடுத்தது இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு வர்றாங்க. உலகிலேயே எழுதப்பட்ட அரசியலமைப்பு சட்டங்களில் மிக நீளமானது அப்படின்னா இந்திய அரசியலமைப்பு சட்டம் தான். எழுதியவர் doctor B R Ambedkar. P R Ambedkar அவர்களை என்ன சொல்கிறாங்க? நமது அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கிய முதன்மை வடிவமைப்பாளர் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது மக்களாட்சி நோக்கங்கள். நோக்கங்கள் இதெல்லாம் தேவையில்லைங்க, இங்கெல்லாம் வந்து எதுவும் வராது. பதினெட்டு வயது நிறைவுற்ற அனைவரும் வாக்காளர்கள் தான். அவங்க என்ன பண்ணுறாங்க? ஓட்டு போட்டு பிரதிநிதிகளை தேர்ந்தெடுக்கிறாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது உலகெங்கும் மக்களாட்சி, அதாவது பெண்களுக்கு ஓட்டுரிமை எப்போ கொடுத்தாங்கன்னு கொடுத்துருக்காங்க. இந்த ஏரியா ரொம்ப முக்கியம், ஏன்னா கண்டிப்பாக எக்ஸாமில் கேட்பாங்க. உலகிலேயே முதன் முதல்ல பெண்களுக்கு ஓட்டுரிமை அளித்த நாடு நியூசிலாந்து. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பெண்களுக்கு ஓட்டுரிமை கொடுத்த நாடு நியூசிலாந்து. எப்போ கொடுத்தாங்க? ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி மூணில் கொடுத்தாங்க. அடுத்து யூகே, அதாவது ஐக்கிய பேரரசு, அவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டில் கொடுத்தாங்க. அமெரிக்கா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் கொடுத்தாங்க. சரிங்களா? அதாவது நியூசிலாந்து ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி மூணில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டாக கொடுத்தது. யூகே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு, யூஎஸ்ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் கொடுத்தாங்க. அடுத்து இன்னொரு பாக்ஸ் கண்டென்ட் இருக்குது பாருங்கள். இந்திய குடிமக்களில் எழுபத்தி ஒன்பது சதவிகிதம் பேர் தமது நாட்டின் மக்களாட்சியின் மீது நம்பிக்கை கொண்டுள்ளதாக புள்ளி விவரங்கள் தெரிவிக்கிறது.
எழுபத்தி ஒம்பது சதவீதம் பேர் நம்புகிறாங்களாம், மக்களாட்சியை நம்புகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால் உலகளாவிய பட்டியலில் இந்தியாவிற்கு முதலிடம் கிடைத்துள்ளது. அடுத்து கடைசியாக நம்ம பார்க்க போகிறது உலகின் பழமையான மக்களாட்சி நாடுகள். இதை பொறுத்த வரைக்கும் ஆண்டுகளை கேட்க மாட்டாங்க, முக்கியமான ஹைலைட்டான பாயிண்ட்ஸை மட்டும் கேட்பாங்க, அதை மட்டும் நம்ம பார்க்கலாம். அரசியல் தத்துவத்தின் அடித்தளம், அதாவது பாலிட்டி அப்படிங்கிற கான்செப்ட் எங்கே உருவாச்சுன்னா கிரேக்கத்தில் தான் உருவாச்சு. ஏன்னா அவங்க தான் டெமோக்ரஸிங்கிற வார்த்தையை உருவாக்கினவங்க. இது எங்கன்னா கிரீஸ் அப்படிங்கிற நாட்டில் தான் இருக்குது. அடுத்து நாகரிக வளர்ச்சியின் உலகளாவிய விரிவாக்கம். இந்த பாலிட்டி அப்படிங்கிற கான்செப்டை வேர்ல்டு லெவலுக்கு ட்ரெண்டு பண்ணவங்க ரோமானியர்கள். இவங்க எந்த பகுதியை சேர்ந்தவங்க? தீபகற்ப இத்தாலிய பகுதியை சேர்ந்தவங்க. அடுத்து பாருங்கள், பழமையான அரசியலமைப்பு சட்டம் இன்றைக்கும் நடைமுறையில் இருக்குது. கான்ஸ்டியூஷன் புத்தகம் இன்னுமே வச்சுருக்காங்களாம். எந்த நாடு? சான் மரினோஸ் அப்படிங்கிற நாடு. எங்கே இருக்குது? இத்தாலியில் இருக்குது. அடுத்து பாருங்கள், உலகிலேயே பழமையான மற்றும் நீண்ட காலமாக செயல்பட்டு வரும் நாடாளுமன்றம். ரொம்ப பழசுங்களாம், அப்போ இருந்து செயல்பட்டுட்டு வருதான் நாடாளுமன்றம். எங்கே இருக்குது? ஐஸ்லாந்து அப்படிங்கிற நாட்டில் இருக்குது. இது திங்வேலிர் அப்படிங்கிற பகுதியில் இருக்குது. அடுத்து மன்னராட்சியின் கீழ் சுயாட்சி எங்கன்னா மனிதத்தீவு. இது எங்கே இருக்குன்னா இங்கிலாந்துக்கும் அயர்லாந்துக்கும் இடையே இருக்குது. அடுத்து பாருங்கள், எழுதப்பட்ட மகாசாசனம் அப்படிங்கிறது ஆயிரத்தி இரநூத்தி பாஞ்சில் எழுதப்பட்டது. மாக்னா கார்ட்டான்னு சொல்லுவாங்க. இது இங்கிலாந்தில் எழுதப்பட்டது. உலகின் மிக பழமையான மக்களாட்சி நாடுகளில் ஒன்று அமெரிக்கா. எப்போ ஆச்சு? ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தொம்போதுலேயே மக்களாட்சி நாடாக மாறிடுச்சான். இவ்வளோ தாங்க பாயிண்ட்ஸு. இதை முடிஞ்சதுன்னா ரெண்டு மூணு முறை திரும்ப திரும்ப போட்டு கேளுங்க, கண்டிப்பாக இந்த பாயிண்ட்ஸை பார்த்தாவே போதும். சரிங்களா? ரொம்ப பேசிக்காக தான் இருக்கும். ஆனால் இந்த பாடத்தை கண்டிப்பாக நீங்கள் படிச்சு தான் ஆகணும். படிக்கிறது பெரிய விஷயம் இல்லை, எல்லாருமே படிச்சு போடுறாங்க. ஆனால் ரிவிஷன் பார்க்குறது தான் நமக்கு டைம் பத்த மாட்டேங்குது. அதாவது எதை ரிவிஷன் பார்க்குறதுன்னு நமக்கு ஒரு குழப்பம். ஸோ அதுக்காக நீங்கள் ரிவிஷன் பண்ணுறதையும் ரொம்ப தள்ளி போடுவீங்க. ஸோ நம்ம வீடியோவை அப்படியே ஏதோ ஒரு வேலையை பார்த்துட்டு இருக்கும்போது போட்டு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி, ஓகே. அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா இந்த பாடத்துக்கு பின்னாடி இருக்கிற புக் பேக் கொஷின் அதை பார்க்க போகிறோம். முதல்ல பார்க்க போகிறது சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. சரி, முதல் கேள்வியை பாருங்கள். ஆதி மனிதன் எந்த பகுதியில் குடியேறி விவசாயம் செய்ய தொடங்கினான் அப்படின்னா ஆற்றங்கரையோரம் தான் குடியேறி விவசாயம் செய்ய ஆரம்பித்தான். அடுத்து இரண்டாவது கேள்வி, மக்களாட்சியின் பிறப்பிடம் எதுனா கிரேக்கம். அடுத்து பாருங்க, உலக மக்களாட்சி தினம் என்பது செப்டம்பர் பதினைந்து. உலக மக்களாட்சி தினம். இந்த இடத்துல உங்ககிட்ட நான் ஒரு கேள்வியை கேட்குறேன், நீங்கள் படிச்சிருப்பீங்க. என்ன கேள்வினா, தேசிய பஞ்சாயத்து ராஜ் தினம் என்றைக்கு கொண்டாடப்படுகிறது? பஞ்சாயத்து ராஜ் தினம். இதை மறக்காமல் கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. எத்தனை பேர் கமெண்ட் போடுறீங்களோ அத்தனை பேருக்கும் ஒரு பரிசு காத்திருக்கிறது. அது என்ன பரிசு என்பது ரெண்டாயிரத்தி நாற்பத்தைந்தில் தெரிவிக்கப்படும். சரி, ஓகே. அடுத்த கேள்வியை பாருங்கள். நேரடி மக்களாட்சியில் வாக்களிப்பவர் யாருன்னா வாக்காளர்கள் தான் வாக்களிப்பாங்க. அடுத்தது கோடிட்ட இடங்களை நிரப்புக. இதை பார்க்கறதுக்கு முன்னால் ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி நிறைய வீடியோக்களை தொடர்ந்து போடலான் இருக்கோம். அதுக்கு உங்களுடைய சப்போர்ட்டும் தேவைப்படுகிறது.
வீடியோ பார்க்குற நீங்கள் வீடியோக்கு லைக் போடலாம். வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிறத கமெண்ட்டில் போட்டு விடலாம். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விடலாம். ஏதோ ஒன்று பண்ணுங்கள். சரி, ஓகே. அடுத்து பாருங்கள், கோடிட்ட இடங்களை நிரப்புக. முதல் கேள்வி, நேரடி மக்களாட்சியை செயல்படுத்தும் நாடு சுவிட்சர்லாந்து. இரண்டாவது கேள்வி, மக்களாட்சிக்கான வரையறையை வகுத்தவர் ஆபிரகாம் லிங்கன். மூன்றாவது கேள்வி, மக்கள் வாக்களிப்பதன் மூலம் தங்கள் பிரதிநிதியை தேர்ந்தெடுக்கின்றனர். நான்காவது கேள்வி, நம் நாட்டில் மறைமுக மக்களாட்சி செயல்படுகிறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைய வீடியோ முடிஞ்சது. இன்றைய நாள் சிறப்பான நாளாக அமைய வாழ்த்துக்கள். அடுத்த வீடியோவில் தொடர்ந்து சந்திப்போம்.